அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking Lifestyle. Today recipe mutton தலைக்கறி. டேஸ்டான மட்டன் தலைக்கறி ரெசிபியை ஈஸியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முந்நூறு கிராம் மட்டன் தலைக்கறி எடுத்திருக்கேன். அதை ஒரு அஞ்சு தாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு, அப்புறம் கால் டீஸ்பூன் வர அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் வர அளவுக்கு சேர்த்துட்டு இது கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு விசில் இது போட்டு எடுத்துடலாம். ரெண்டு விரல் சைஸ் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சர் ஜாரில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு லாஸ்ட்டாக தான் தேவைப்படும், அது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடலெண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு எண்ணெயில் பொரிய விட்டுறலாம். இப்போ வந்து மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். ஒன்றரை ஸ்பூன் வர அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற அளவுக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தக்காளி வதங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா எடுத்துக்கிறேன். மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக கறி மசாலா யூஸ் பண்ணுவோம்ல, அதையே எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கறியுமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். தலைக்கறி சேர்க்குறப்ப அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கிரேவி வேணும் அதிகமாக நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேவி இன்னும் கொஞ்சம் கிடைக்கும். டென் மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுருங்க. மசாலா ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ மசாலா ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தேங்காவும் கசகசாவும் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இப்போ சேர்த்துக்கிறலாம். தேங்காய் கசகசா உங்களுக்கு வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த டைமில் வந்து கொத்தமல்லி இலை வந்து லைட்டாக தூவி விட்டுட்டு நீங்கள் இறக்கிடலாம். கொஞ்சம் இது சேர்க்குறதுனால நம்மளுக்கு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், இன்னொன்று கிரேவி நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் தலைக்கறி ரெடி. இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.